தெரியுதானா? தெரியும். அது என்ன விசேஷம்? பரமேஸ்வரனுக்கு நான்கு சக்திகள்: அருள் சக்தி, கோப சக்தி, புருஷ சக்தி, விஷ்ணு சக்தி. விஷ்ணு ஒரு சக்தி. ஆண்பாலுக்கு அன்விகுதி வரும், பெண்பாலுக்கு இகர இகர விகுதி வரும். முக்கண்ணன் முக்கண்ணி, அரசன் அரசி, உத்தமன் உத்தமி, சங்கரன் சங்கரி, மகராஜன் மகராஜி, அரண் அரி. அரண் ஆண்பால் அரி பெண்பால். அரியல்லால் தேவி இல்லை, ஐயன் ஐயார நாள்கே என்பார் அப்பர். விஷ்ணு ஒரு சக்தி. அதனால்தான் சைவர்கள் விஷ்ணுவை வெறுப்பதில்லை. ஊர நடிகர் சொன்னார் இல்லையா, எத்தனை இந்த ஜாதி சண்டை சமய சண்டை பற்றி. அநேகம் பேர் சிவான்னு சொல்ல மாட்டான், சீனா வருதான் சிவான்னு, கொடிய வைஷ்ணவன். சில பேர் அரிசின்னு சொல்ல மாட்டான், அரி வருதான். இவனும் அரின்னு அவன் சொல்ல மாட்டான், ஏன் சீனா வருது. அவனும் அரிசின்னு சொல்ல மாட்டான், அரி வருது. ரெண்டு பேருக்கு மறுபிறப்ப அரிசி இல்லாத போகும், சக்கரை வியாதி. நீங்கள்லாம் சைவ வைஷ்ணவ வேதம் இல்லாத வாழணும். ஹரி சிவா ஹரி சிவா ஹரி சிவா ஹரி சிவா. சிவனுக்கு நான்கு சக்திகள். சிவனுக்கு நான்கு குமாரர்கள்: விநாயகர், பைரவர், வீரபத்ரர், வேலவர். சிவன் சொன்ன வேதங்கள் நான்கு. கிரிதார் பிரசாத் சொன்னா இல்லையா வேதங்களை பற்றி? ரிக்கு, யஜுரு, சாமம், அதர்வம். சிவனை பாடினவங்க நாலு பேர்: ஞான சம்பந்தர், திருநாகர சுவாமிகள், சுந்தரர், மாணிக்கர். சந்தான குரல் நாலு: மெய்கண்ட சிவன், அருள்நந்தி சிவன், மறைஞான சிவன், உமாபதி. ஆகம பாதங்கள் நான்கு: சரியை, கிரியை, யோகம், ஞானம். அவங்க போன மார்க்கம் நான்கு: தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகா மார்க்கம், சன்மார்க்கம். போய் சேர்ற இடம் நாலு: சாலோக, சாமீப, சாரூப, சாட்சி. ஆசிரமங்கள் நான்கு: பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம். புருஷார்த்தம் நான்கு: அறம், பொருள், இன்பம், வீடு. தாய்க்குலத்துக்கு குணம் நான்கு: நாணம், மடம், அச்சம், பயிர். பிறப்பு நான்கு: அண்டஜம், சுவேதஜம், உத்பீஜம், ஜராயு. ஜாதி நான்கு: தேவஜாதி, மனுஷ ஜாதி, மிருகஜாதி, பட்சி ஜாதி. குலம் நான்கு: அந்தணன், அரசன், வைசியன், வேளாண். யுகம் நான்கு: கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். நிலம் நான்கு: குறிஞ்சி, நெய்தல், மருதம், முல்லை. அரும்பு, மலர், காய், கனி. மாதா, பிதா, குரு, தெய்வம். எல்லாம் நாலு நாளா வரும். பால், தயிர், வெண்ணெய், நெய், பஞ்சு, நூலு, பீசு, சட்டை எல்லாம் நாலு நாளா வரும். நான் ஆசு கவி, விஸ்தார கவி, மதுர கவி, சித்திர கவி. நாலு கவி தியாகா என்று அனுபூதி அனுபூதியில் வருது. நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. கவி நான்கு. அதுபோல இந்த உலகத்துல எத்தனை வீடுகள் இருந்தாலும் நாலுல அடக்கலாம். செங்கல், சிமெண்ட்டு, இரும்பு, மரம் எல்லாம் அதில் அடங்கும். அதுக்கு மேல கிடையாது.
எண்ணில்லாத மொழிகள் நாலில் அடக்கலாம். என்ன என்ன? சுழி, இது சுழி, இது பிறை, இது நேர்கோடு, இது குறுக்கோடு. இதான் எழுத்துக்களுக்கு மூலம். சுழி, பிறை, நேர்கோடு, குறு. நேர்கோடு போட்டு குறுக்கோடு போட்டால் டி, நேர் போட்டு இது குறுக்கோடு போட்டு நேர்கோடு போட்டால் எல், நீளமாக போட்டால் டா, ரெண்டு குறுக்கு கோடு அடியில் நேர் போட்டால் ப, நடுவில் போட்டால் எச்சி, இப்படி குறுக்கு கோடு போட்டு பிறை போட்டால் டி, ரெண்டு தடவை போட்டால் பி. இப்படிதான் எழுத்து உற்பத்தி. இல்லை அறிவுக்கு சிந்தனை. இங்க குரு பூஜைக்கு வந்தமே இதை புதுசாக நாம தெரிஞ்சுக்கணும்னு ஒரு நிறைவு. எல்லா எல்லா எழுத்துக்கும் மூலம் நான்கு. உப்பு புளி மிளகா வச்சு தானே இத்தனை தினசா சமையல் பண்றாங்க. கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி விட்டா ரசம். இன்னைக்கு என் கூட சாப்பிட்டுங்கிறாரு, குழம்பு விடணும் ரசம் கொண்டாந்து விடுறாரு. ஐயோ இது ரசமாச்சு, ஓ நான் பாரு உட்காந்துங்கிறாரு. சில பேருக்கு படைக்கவே தெரியாது, அவசரம். தண்ணி ஜாஸ்தி விட்டா மோர், தண்ணி இல்லைன்னா தயிர், அவ்வளவுதான். இல்லை கவனிக்கிறீங்களா? என்ன என்ன சொன்னேன்? சுழி, பிறை, நேர்கோடு, குறுக்கோடு. இங்க அகரத்தை பாருங்க, இது சுழி, இது நேர்கோடு, இது பிறை, இது நேர்கோடு, இது குறு. இங்க பாருங்க, சுழி, பிறை, நேர்கோடு, இந்த நாலு ஆனாவில். இந்த மாதிரி ஒரு மொழி உலகத்திலே கிடையாது. நம்ம தமிழ் தான். அதனால்தான் அச்சரங்களுள்ள அகராட்சரமா இருக்கிறனால கீதையில பகவான் அகரமும் ஆகினார் அருணகிரியார். அகர உயிர் போல் என்றார் திருவருட்பயன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எல்லாம் அதுக்குள்ளதான் அடங்குது. அதனால ஆண்டவன் அகர வடிவாக இருக்கின்றான், இகர வடிவாக இருக்கின்றான். இன்னொன்று, இந்த ஆனாவில தொடையில் இருக்கிறீங்க, ஊனாகுது பாருங்க. சுவாமி நீங்க பாருங்க, நீங்க பாருங்க சுவாமி, நீங்க பாருங்க, ஊனாகுது பாருங்க. கண்ணு தெரியுதா? ஊனா மேல உங்களுக்கு தெரியுதா? உகரம் இங்க இங்க பாருங்க, இப்படி வந்து இப்படி போகுது. இங்க பாருங்க, இருக்குதா? கீழே மானாகுது தெரியுதா? தலை கீழே பாருங்க. இப்ப என்ன தோணுது? ஆனாவில இவ்வளவு இதாக இன்னைக்கு தானே தெரியுது. காலேஜில சொல்லி கொடுப்பாங்க, கால் ஏஜி தான் போகும். இதெல்லாம் குருவாக வந்து எம்பெருமானும் உணர்த்துவார். இந்த இவெல்லாம் குருநாதனை தெய்வமா நினைக்கணும்.
குருநாதனை மனிதனாக நினைக்கின்றவன் ஒருபோதும் உய்ய மாட்டான். இது கருமேனி ஆச்சாரியனுடைய திருமேனி. வணக்கத்தோடு சொல்றேன், பக்தியோடு சொல்றேன். குழந்தைகள் வெளிக்கு போனா சந்தனமா போட்டு பூசுறீங்க, சாணம். சாணமும் மலந்தானே, பசுவின் மலந்தானே சாணம். இந்த குழந்தையின் மலத்தை எடுத்து தூய்மை செய்வது பசுவின் மலம். அதுபோல நம்முடைய கருமேனியை மாற்றி நமக்கு ஞானத்தை கொடுப்போம் என்று குருநாதனுடைய திருமேனி. குருநாதனை தெய்வமாய் எண்ண வேணுமே தவிர அவர் தான் சாப்பிட்றார், தூங்குறார். நான் எல்லா ஜெயிலுக்கும் போனேன், நான் போகாத ஜெயிலே கிடையாது. ஏன் அங்க பிரசங்கம் பண்றேன். இந்த ஜெயில் சூப்பரண்டியே நான் அழைச்சும் போவார். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போகிற வண்டி செலவு என்னது? ஜெயிலுக்கு அதிகம் போனா எவன் கொடுப்பான்? அந்த ஜெயில கைதிகள்லாம் இருக்காங்க, அந்த ஜெயில் சூப்பரண்டும் அதே ஜெயில தாங்க. அதுல இருந்தாதானே அவங்க உதவி செய்ய முடியும். நம்ம சுகிசிவன் அழகா பேசுவார், ரொம்ப நல்லவர். வைஷ்ணவத்துல ஒரு பழமொழி உண்டுன்னு ஒரு நாள் சொன்னார். உடமைக்கு ஒரு முழுக்கு, உடையவனுக்கு ஒன்பது முழுக்கு. இது சுகிஜீவன் சொன்னது. உடையவன் ஒரு முறை தான், உடமை ஒரு முறை தான் முழுகும். மாப்பிள்ளை கொஞ்சம் வைதீகம், குழா தண்ணியில அனுஷ்டானம் பண்ண மாட்டார். அதுக்காக வைஷ்ணவ இல்லையா, ரொம்ப நெருப்பு, பாத்திலேயே கிணறு, படித்துறை இல்லாத கிணறு, ஆழமான கிணறு. கொழுந்தியா கொண்டாந்து வெள்ளி சொம்பு கொடுத்தா அவளை பார்த்துக்கினே சுருக்கு போட்டார், சரியா போடலை, உள்ள போட்டோன்னே சொம்பு உள்ள போயிடுச்சு. இவர் ஒன்பதவா முழுகி எடுத்தார். உடமைக்கு ஒரு முழுக்கு, உடையவனுக்கு ஒன்பது முழுக்குன்னு சுகிசிவன் ஒரு நாள் சொன்னார். நல்ல உத்தமமானவர், எனக்கு அவர்கிட்ட ரொம்ப அன்பு, நல்ல வளர்ற பருவம். நாங்கெல்லாம் வயசாகி போச்சு, இனிமேல் ரிட்டையர் ஆகிருக்கோம். நான் ராமகிருஷ்ண குடியில் கொஞ்ச நாள் சும்மா இருக்கலான்னு ஓய்வு எடுத்தேன். எத்தனை நாளைக்கு தான் கதை பண்றது? சுகிஜீவன் இருந்தால் எல்லாம் சொல்றார். அப்போ நம்மை உய்விக்கும் பொருட்டு உருவெடுத்து வருகிறார் குருநாத். அந்த குரு குருமேனி இருக்குதே, அதுதான் திருமேனி. குருநாதன் இல்லாமல் வாழ்வது எப்படின்னு சித்திரசேனன் பாண்டவர்களுக்கு சொல்றான். மீகாமன் இல்லாமல் கப்பல்ல போவது எவ்வளவு அபாயமோ அவ்வளவு அபாயம் ஆச்சாரியன் இல்லாமல் வாழ்வது. இதைத்தான் தியாகபிரமன் சொன்னார். குருலேக எட்டு வண்டி குணிக்கு தேலியக்க போது குரு. தியாகபிரமன் மாதிரி யாரு பாடுவார்? தொண்ணூத்தாறு ராமநாமத்தை எழுதினார். கதவு தட்டுற சத்தம் கேட்டு திறந்து பார்த்தா ராமரு, சீதை, பரதரு, லட்சுமணரு, சத்ரு தொரக்குனா இச்சுவண்டி சேவைன்னு பாடு விலகரி ராகம்.
ராமனை நேருக்கு நேரா கண்டவர். அவருக்கு ஒரு அண்ணன் வந்தான், சாமி தூக்கி ஆத்துல போ. அட உனக்கு இஷ்டம் இல்லைன்னா போய் தொலையும். நல்லவங்களை இடையூறு பண்றவங்க எந்த காலத்திலும் உண்டு. சுவாமி தூக்கி ஆத்துல போட்டோம், வெள்ளம், காவேரி வெள்ளம். அப்பதான் பாடுற நே நெந்தி வேத குதுரா, அப்பா நான் உன்னை எங்க வச்சு தேடுவேன்னு அரிக்காம்பூஜையில பாடுற. நேருக்கு நேராக வந்து ராகவனுக்கு எம்பெருமான் காட்சி கொடுத்தார். அருளாளருக்கு ஆண்டவன் வருவான். இந்த தியாக பிரம்மம் எத்தனை எத்தனையோ தர்மங்களை சொல்லுவார். நம்ம ஊர நடிகர் தான் சொன்னார், அரா என்பதில் ராகாரம், உமானதுல மாகாரம்னு ஊர நடிகர் சொன்னார். தியாகப்பன் சொல்றாரு, சிவாய நம்ம ரெண்டாவது எழுத்து சீனா, நாராயணன் ரெண்டாவது எழுத்து ராவண்ணா, ரா மா நமசிவாயா என்பதில் மானா ரெண்டாவது எழுத்து, நாராயணான்ற ரெண்டாவது ராமா, அந்த ராவண்ணா மா அதுல ரெண்டாவது எழுத்து, ரெண்டாவது சன்னிதானம் உயர்ந்தது. சுவாமி மயிலம் சுவாமிகள் சொன்னாங்க ரெண்டாவது சன்னிதானம். இங்க பாருங்க, நாராயணா ரெண்டாவது எழுத்து என்ன? ராவணன். நமசிவாய ரெண்டாவது எழுத்து என்ன? நா நா ம நம. இன்னொரு அர்த்தம், மானா என்னுடையது, நான்னா இல்லை, என்னுடையதல்ல என்னுடையதல்ல என்ன. இந்த நமன்ற சொல்லுக்கே என்னுடையதல்லேன்னு வடமொழி வல்லார கேட்டு பாருங்க, உண்டா இல்லையா? நான் படிச்சுதான் சொல்றேன். நமே நமே நம என்பதெல்லாம் தற்போதம் எழுந்து விடுது. நான் பேசுகிறேன், நான் நினைக்கிறேன், கடுகள எண்ணக்கூடாது. பாடுகிறேன் செம்ப ஒரு நாள் தொண்டை கட்டிச்சு பாடுது. குருவாயில போய் தவம் கிடந்து தொண்டை. நம்ம பேச வைக்கிறவன் எல்லாம் அவன் தானே. உன்னால அணு அசையுமா தன் மூத்த மகனுக்கு முடிச்சூற்று விழான்னு ஏற்பாடு பண்ணாரே தசரத சக்கரவர்த்தி, நடந்துதா? பொம்பளை நுழைஞ்சா எப்படி இருக்கு நாடு? ராமாயணத்தை சொல்றேன். வந்தது ஆனி பதினாலு ஆண்டு பொறுத்து சக்கரவர்த்தி போட்ட திட்டமே தவிடு பொடியா போச்சே. நீங்களும் நானும் எந்த மூலை, உங்களால என்ன ஆகும்? யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே வேற வேறவர் தந்தது. ஆண்டவனே, என்னால வேத, என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் என்னால் சுயிக்கவும் இங்கு நானால். அருணகிரி பெருமான் தற்போதும் எழுந்தெடுத்து சொல்றார். மலர் இட்டு வணங்குவதுதான் சுவாமிக்கு மலர் வேணும். மலரே அவன்தானே. பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் என்பார் தாயுமானார். ஆண்டவனே, மலரெல்லாம் சிவமா காட்சி அளிக்கிறே, நான் எதை எடுத்து எதுக்கு பூஜை பண்றதுன்னா பண்ணேன் உனக்கான பூஜை ஒரு வடிவிலே பாவித்திரஞ்சி அங்கே பார்க்கின்ற மலரோடும் நீயே இருத்தி.
பேசா அனுபூதி பிறந்ததிலே. இன்னும் வெகு பேர் பேசுறது. ஆகவே நாமெல்லாம் குருமகா சன்னிதானங்களை மனித வடிவாக எண்ணக்கூடாது. நம்மை வாழ வைக்க வந்த தெய்வங்கள் என்று எண்ணம். அம்மா அப்பா தருவது உணவு, குருநாதன் தருவது உணர்வு. உணவு அஞ்சு மணி நேரம் இருக்கும், உணர்வு மறுபிறப்புக்கும் வரும். ஒருமைக்கும் தாங்கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும்னா ஏழு பிறப்பில்லை, பிறவி எழுந்தோறும் எழுந்தோறும். படிப்பு ஜென்மங்கள் தோறும் வரும், செல்வம் வராது. நான் இறந்து போனா இந்த ஜென்மத்திலே நான் பெற்ற அறிவு மறுபிறப்பு. அறிவு ஆன்மா ஒன்றுன்னு சொல்லிக்கிறேன். இந்த மலரும் நிறமும் ஒண்ணுதானே. அப்படி அறிவு ஆன்மா. நான் இறந்து போனா அறிவு என்னோட வரும். இந்த மேன்லி வாசிக்கிறாரு சீனிவாசன், ஒரு ஜென்மத்துல கற்றுக்கொண்டதா? பெரிய பெரிய வித்தாங்களாம் அலறாங்களே. எனக்கு சங்கீதம் தெரியும், வீணக நான் வீணை கற்றுக்கணும். ஆகையினாலே சங்கீத உலகத்திலே தெரிந்த நான் சொன்னா நீங்க நம்பணும். ஒரு ஏழு ஜென்மத்துல கற்றுக்கொண்டாலும் கூட அவ்வளவு சுகம் வராது. பெங்களூர்ல ரெண்டு வயசு பையன் எழுபத்தி ரெண்டு கர்த்தாவன் சொன்னான். அறிவு ஜென்ம ஜென்மங்களாக தொடர்ந்து வருது. இன்னொன்னு, ஒரு பக்கம் மேடானா பல பக்கம் பள்ளமாகுது. இந்த மண்ணை தானே அங்க வெற்றி போடுறான். ஒருத்தன் கோடீஸ்வரனா போனா பல பேர் கோமனாண்டியா போனான்னு அர்த்தம். ஒருவன் கோடீஸ்வரனானா பல பேர் ஏழையாக. படித்து ஒருவன் ஞானியாக ஆனா ஐம்பது பேர் அஞ்ஞானி ஆகணுமா? அங்க இருக்கிற பணம் எங்கிட்ட வருது, இங்க இருக்கிற பணம் அங்க போகுது. அறிவில்லை, அவனவன் கிட்ட இருந்தே வளர்ச்சி அடையும். அறிவு இன்னொருத்தன் வரல. பணம் அப்படி இல்லை, மகாலிங்கத்துக்கிட்ட இருந்து எங்கிட்ட வரும், எங்கிட்ட இருந்து பிரசுக்காரன் வாங்குவான், பிரசுக்காரன் வாடகை கொடுப்பான். அப்படின்னா பணம் ரோல் ஆகுது. அறிவு அப்படி அவாளவாள் அறிவு அவாளவாள் கிட்ட, உங்க கிட்ட இருக்கிற அறிவு எங்கிட்ட வர்றதில்லை. அது குருநாதன் வளர்க்கிறார். செடிக்கு தண்ணி விட்டு செடியை வளர்ப்பது போல இந்த ஞான பீடங்கள் நம்முடைய அறிவு செடியை வளர்க்கின்றார்கள் என்பதனை நான் உங்களுக்கு வணக்கத்தோடு தெரிவித்துக் கொண்டு அவங்களெல்லாம் நாம் வணங்கி இணங்கி நலம் பெற வேண்டும். அவர் எழுதிய நூல்களை படிக்க வேண்டும், பக்தியோடு படிக்கணும். நம்ம சுவாமிகள் சொல்ற போது உருக்கமாக இருந்தது. கந்தசுவாமி சுவாமி நூல்களை பற்றி அவங்க விமர்சனம் பண்ற போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சுந்தர சுவாமியுடைய அந்த அடக்கமும் அன்பும் வேற யாருக்கு வரும்? ஆயிரம் ஆயிரம் கோயில்கள், ஆயிரம் ஆயிரம் கும்பாபிஷேகம் பண்ண, அது ஒரு புண்ணியத்தினுடைய சொரூபம். அவங்க எங்க போனாலும் நிழல் போலே நம்ம பேரூர் சுவாமிகள் போவார். இந்த குருமூர்த்திகள் தான் இத்தனை குருமூர்த்திகளை. இவங்க போலூர் விட்டோபா சுவாமியுடைய பெரிய அட்டமா சித்தியும் வல்லவர் விட்டோபா சுவாமி, அந்த மடாதிபதி. நம்ம மயிலம் சுவாமிகள், திருவாமாத்தூர் சுவாமிகள், ஊரன் அடிகளார், சூரியநாராயணன், அதாவது அவங்க தானே எங்க மதுரை சன்னிதானத்துக்கு சன்னிதானம் எங்க தமையனார் கூட அவங்ககிட்ட தான் சன்னியாசம் வாங்கினார். சூரியனார் கோயில் சன்னிதானம் ரொம்ப படிச்சவங்க, ரொம்ப அடக்கம், ரொம்ப பொறுமை. அவங்களெல்லாம் வணங்கினாலே பாவங்கள் விலகும் என்பதனை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த நூல்களையெல்லாம் பெற்று படித்து நலம் பெற வேண்டும். இன்னும் பல அன்பர்கள் பேச இருக்கிறார்கள். ஆகவே எல்லாரும் பொறுமையாக இருந்து கேட்டு மகிழ்ந்து இன்புற வேண்டும் என்று சொல்லி குருமகா சன்னிதான பொன்னழிகளுக்கு பலமுறை என் வணக்கத்தை செலுத்தி இந்த அளவோடு இந்த வார்த்தையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.